உணர்வெழுச்சியுடன் முள்ளிவாய்க்கால் மண் அஞ்சலி செலுத்திய சர்வதேச மன்னிப்பு சபை செயலாளர் நாயகம். தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் 10:30 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. இந்த அஞ்சலி நிகழ்வில் சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் கலந்து கொண்டதோடு முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பினால் நினைவு பேருரை ஆற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து மணி ஒளி எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே கணவனை இழந்த முள்ளியவளையைச் சேர்ந்த கோவிந்தராசன் புனிதவதி பொதுச்சுடரினை ஏற்றி வைக்க ஏனைய உறவுகளும் தங்களுடைய உயிரிழந்த உறவுகளை நினைத்து சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு மத தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், சமூக செயற்பாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக மலரஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
கடவுளர்களே, வரங்களேன் சாபங்களாயின இம்மண்ணில். நீதி தேவதையின் தராசு முள்ளெங்கே என்னும் கந்தகவள்.
சரி ஐயா, எத்தனை?
கடையில காசு இல்லை, அவங்க தேடி தர மாட்டாங்கன்னா அது நாணம் இல்லை. நாணம் எதுன்னு சொன்னா நாங்களா தேடி எடுக்கோம்.
மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள்.
கடவுளர்களே, வரங்களேன் சாபங்களாயின இம்மண்ணில். நீதி தேவதையின் தராசு முள்ளெங்கே என்னும் கந்தகவள்.
துவங்கினாங்க தெரியல.
அமர்ந்து அருளாட்சி செய்யும் தாயாரே கண்ணகா.
தமிழர்கள் தனித்துவாக விளையாடுகிறது ஒருபோதும் பராஜயப்படுத்த தமிழர்கள் தனித்துவாக விளையாடுகிறது ஒருபோதும் பராஜயப்படுத்த.